வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் இலங்கை பையன் நபி. நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பருத்தித்துறையில் வந்து கற்கோவளம் என்ற இடத்துல நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தற்போது வந்து அலையுடன் கூடிய வந்து காற்றா காணப்படுது. அதைத்தான் இந்த காட்சியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அலைகள் வந்து இவ்வளோ வேகமாக வருதுன்னு சொல்லி இந்த காட்சியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், ஏழாம் தேதி தாளாமுக்கம்னு சொன்னாங்க. தாளாமுக்கம் அப்போ வரையில், ஆனால் இப்போ தான் வந்து தாளாமுக்கம் வந்திருக்க மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வந்து வா வானிலைகளும் வந்து சாதகமாக இருக்குது. ஒருவேளை இன்றைக்கு தான் அந்த சூறாவளி திருப்பியும் வரலாம்ன்ற ஒரு சாத்தியக்கூறாகவும் காணப்படுற மாதிரி காணப்படக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அலைகள் வந்து அடித்து போட்டுக்கு கிட்ட கிட்ட கூட போயிட்டு அங்கேருந்து தண்ணிகள் திருப்பி வரக்கூடிய மாதிரி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாலேயே வந்து அவங்க வந்து இப்போ இப்போ போட்டுகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அந்த நடவடிக்கையை செஞ்சு கொண்டிருக்கிறோம். பாருங்கள், அலைகள் இந்த வேகம் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், எவ்வளோ வேகமாக வந்து அலைகள் அடித்து போட்டு கிட்ட போயிட்டு வருதுன்னு சொல்லி இதை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது, ஒரு ஒரு கம்பம் வந்து, அதாவது வந்து லைட் போட்ட கம்பம் ஒன்றே வந்து புரட்டி வச்சிருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து அலைகள் நல்லா மேலே ஏறிட்டுது. அதாலேயே போட்டிருந்த கம்பம் வந்து சீமெந்து போட்டு போட்டிருந்த கம்பம் கூட கீழே விழுந்துருக்குது. இது போன்ற காட்சி நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க. இந்த யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.